டிசம்பர் 20 சனிக்கிழமை அன்னைக்கு கிரிக்கெட் உலகமே ஒரு உலுக்கு உலுக்கியது. அது மேட்ச் வின்னிங் சிக்ஸோ இல்ல ஒரு கடைசி ஓவர் பரபரப்பான ரன் அவுட்டோ கிடையாதுங்க. BCCIயில இருந்து வந்த ஒரே ஒரு அறிவிப்பு தான் உலகத்தையே ஒரு உலுக்கு உலுக்கியது. அது என்னன்னா, 2026 ஐசிசி ஆண்கள் T20 உலகக்கோப்பைக்கான இந்திய அணியோட அதிகாரப்பூர்வ பட்டியல். இது வெறும் சாதாரண அணி பட்டியல் இல்லங்க. பல முன்னணி வீரர்களை நீக்கியும் எதிர்பாராத சில புதுமுகங்களை சேர்த்தும் ஒரு துணிச்சலான அறிவிப்பா வெளியானது. வெளியானதும் எல்லா மீடியாக்களையும் சமூக வலைத்தளங்களையும் அப்படியே ஆக்கிரமிச்சது. வியோன், ஐசிசி, அப்புறம் இந்தியாவோட முக்கியமான மீடியாக்கள் எல்லாமே இந்த செய்தியை லைவா ஒளிபரப்புனாங்க. இதனால T20 world cup 2026 India squad அப்புறம் அது தொடர்பான தேடல்கள் எல்லாம் வழக்கத்தை விட பன்மடங்கு அதிகரிச்சுச்சு. சரி, இந்த பரபரப்புக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தா, முன்னாள் T20 துணை கேப்டன் சுப்மன் கில்லை அணியில இருந்து நீக்குனதுதான். ஒரு ஸ்டார் பிளேயரான அவரு 15 பேர் கொண்ட இந்த அணியில இல்லாதது ரசிகர்களையும் கிரிக்கெட் நிபுணர்களையும் ரொம்பவே ஆச்சரியத்துல ஆழ்த்திடுச்சு. இந்தியாவோட வியூகத்துல ஒரு பெரிய மாற்றத்தை காட்டுற மாதிரி அக்சர் படேலை அணியில எடுத்தது மட்டுமல்லாம T20 துணை கேப்டன் அப்படிங்கிற முக்கியமான பொறுப்புக்கும் அவரை உயர்த்தி இருக்காங்க. இது ஆல் ரவுண்டர்களுக்கும் சுழல் பந்துவீச்சுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்கங்கிறதை தெளிவா காட்டுது. இப்போ இந்தியாவோட ஒவ்வொரு நகர்வும் உன்னிப்பா கவனிக்கப்பட போற ஒரு உலகக்கோப்பை போட்டிக்கு களம் தயாராகிருச்சு. ஆனா இந்த தைரியமான புதிய அணி அவங்களோட உலகக்கோப்பை கனவை நனவாக்குமா? பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த பெரிய மாற்றத்தை உருவாக்குனவங்க யாருன்னா, BCCI தேர்வு குழுதான். அதுவும் அஜித் அகர்கர் தலைமையிலான குழுதான் இந்த முடிவுகளை எடுத்திருக்கு. இந்த அறிவிப்பை வெளியிட்டதே அகர்கர்தான். சர்ச்சைக்குரிய பல தேர்வுகள் பத்தி அடுக்கடுக்கான கேள்விகளையும் அவர் எதிர்கொண்டார். மொத்தம் 15 பேர் கொண்ட அணி, கூடவே ரிசர்வ் வீரர்களையும் சேர்த்து அறிவிச்சாங்க. இதுல எதிர்பார்த்த வீரர்கள் சிலரும் பலரையும் ஆச்சரியப்படுத்திய சில புதிய முகங்களும் இருந்தாங்க. அக்சர் படேலை துணை கேப்டனா ஆக்குனது பேட்டிங், பவுலிங்னு ரெண்டுலேயும் கலக்கக்கூடிய ஆல்ரவுண்டர்களுக்கு முக்கியத்துவம் தர்றாங்கங்கிற ஒரு திட்டத்தை காட்டுது. அதேபோல இஷான் கிஷன், ரிங்கு சிங் போன்ற அதிரடி வீரர்களை சேர்த்தது மத்திய வரிசையில வெடிச்சரு அதிரடி பேட்டிங் தேவைங்கிற இந்திய அணியோட தெளிவான நோக்கத்தையும் காட்டுது. ஆனா பெரிய விவாதத்தை கிளப்பினதே அணியில இடம் கிடைக்காத சில வீரர்கள்தான். பிரம்மாண்ட திறமை கொண்ட, அதுவும் சமீபத்துல கேப்டன்ஷிப் பண்ணின சுப்மன் கில்லுக்கும் ஜிதேஷ் சர்மாவுக்கும் அணியில இடம் கிடைக்காததுதான் இந்த விவாதத்தோட மையப்புள்ளியா இருக்கு. அகர்கரே மீடியாவை சந்திச்சு கில்லோட ஃபார்ம் குறைஞ்சதுனாலதான் இடம் கிடைக்கலன்னு சொல்லல. மாறாக அணி சேர்க்கைதான் காம்பினேஷன்ஸ் எல்லாத்துக்கும் மேல ஒரு முக்கிய காரணம்னு விளக்கமளிச்சார். இந்த அணி சேர்க்கை அங்கற வார்த்தை இப்போ இந்த அணி தேர்வுக்கு பின்னாடி இருக்கிற வியூகத்தோடவே ஒரு அடையாள சொல்லா மாறிப்போச்சு. குறிப்பா T20 போட்டிகளுக்குன்னே ஒரு சிறப்பான அணியை உருவாக்க அவங்க எவ்வளவு திட்டமிட்டு செயல்படுறாங்கங்கிறத இது தெளிவா காட்டுது. நட்சத்திர வீரர்களா இருந்தாலும் கஷ்டமான முடிவுகளை எடுக்க தயங்காம இந்தியா இப்போ நெகிழ்வுத்தன்மைக்கும் ஃபிளெக்சிபிலிட்டி போட்டிக்கு ஏத்த மாதிரி வீரர்களை களமிறக்குறதுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்குது.
இந்த வீரர்கள் செலக்ட் பண்ணதுக்கு பின்னாடி இருக்கிற யோசனை நம்ம இந்திய அணியோட T20 game plan எப்படி மாறிட்டு இருக்குன்னு நல்லா காட்டுது. பல வருஷமா நம்ம இந்திய அணி T20ல இங்கிலாந்து மாதிரி ரொம்ப அதிரடியா ஆடுற நாடுகளை விட கொஞ்சம் பின்தங்கி இருக்குன்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ ரிங்கு சிங், இஷான் கிஷன் மாதிரி ஆட்களை எடுத்ததும், அக்ஷர் பட்டேல் மாதிரி ஸ்பின் பவுலர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்ததும் நம்ம இந்திய அணி அதோட கேம் ஸ்டைலை மாத்தி யோசிக்குதுன்னு தெரியுது. இது சும்மா ஆட்களை மட்டும் செலக்ட் பண்ணது இல்ல, வேகமா நடக்கிற T20 ஃபார்மட்ல ஜெயிக்கணும்னு ஒரு பெரிய பிளானோட போட்ட குட்டி குட்டி பீசுங்க இந்த செலக்ஷன்ஸ். இப்போ ஒரு விஷயம் தெளிவா தெரியுதுன்னா அது திட்டமிட்ட அதிரடிதான். அடிச்சு நொறுக்குற மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் பவுண்டரிகளை தெறிக்க விட தயாராவும், அதே சமயம் பலவிதமான ஸ்பின் ஆப்ஷன்களோட நம்ம பவுலிங் அட்டாக் ரொம்ப ஸ்ட்ராங்காவும் இருக்கு. இந்த டீம் கண்டிஷன்களை நல்லா யூஸ் பண்ணிக்கவும், ஆப்போசிட் டீமோட வீக்னஸை கரெக்டா யூஸ் பண்ணிக்கவும் பிளான் பண்ணுது. இது வழக்கமான அணுகுமுறையிலிருந்து மாறுபட்டு இருக்கு. ICCA கூட இந்திய அணியோட முக்கிய முடிவுகள் ஒரு ஆர்டிகிள் போட்டு இந்த செலக்ஷன்ஸ் ஒரு பெரிய கேம் சேஞ்ச்னு எல்லாரும் நம்புறதை உறுதிப்படுத்தியிருக்கு. இப்ப கேள்வி யாரு உள்ளே யாரு வெளியேங்கிறது இல்ல. இந்த புது பிளான் இந்தியாவுக்கு ரொம்ப நாளா கிடைக்காத T20 உலக கோப்பையை வாங்கி தருமாங்கிறது தான். இந்த செலக்ஷன்ல வந்த அதிர்வுகள் வெறும் டீம் லிஸ்ட்ல மட்டும் இல்லங்க, அதையும் தாண்டி பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திருக்கு. முன்னாள் T20 துணை கேப்டனா இருந்த ஷுப்மன் கில்லை எடுக்காதது உலகக்கோப்பைக்காக இந்தியா எதை முக்கியமா பாக்குதுன்னு ஒரு தெளிவான மெசேஜை நமக்கு கொடுக்குது. இது ஓப்பனிங்ல யார் இறங்குவாங்க, T20 கிரிக்கெட்ல எப்பவும் போல நிதானமா ரன் சேர்க்கிறத விட ஸ்ட்ரைக் ரேட், ஆட்டத்தோட அப்ரோச், இன்டென்ட் இதுக்கெல்லாம் எவ்வளவு முக்கியத்துவம் தராங்கங்கிற விவாதங்களை திரும்பவும் கிளப்பிவிட்டிருக்கு. இப்போ பிரஷர்ல இருக்கும் போதும் அதிரடியா விளையாடி எந்த மேட்ச் சிச்சுவேஷனுக்கும் ஏத்த மாதிரி தன்னை மாத்திக்கிற பிளேயர்ஸ் மேலதான் அவங்களோட கவனம் திரும்பி இருக்கு. அதே நேரத்துல அக்ஷர் பட்டேல் துணை கேப்டனா ஆனது அவரோட தனிப்பட்ட திறமையால மட்டும் இல்ல. பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங்னு எல்லாத்துலயும் கலக்குற ஆல் ரவுண்டர் பிளேயர்களுக்கு இந்தியா எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குதுங்கிறத தெளிவா காட்டுது. இந்த தேர்வு பிட்சுக்கு ஏத்த மாதிரியும் எதிரணிக்கு ஏத்த மாதிரியும் டீமை மாத்தி அமைக்கக்கூடிய ஒரு வியூக முக்கியத்துவத்தை, டாக்டிக்கல் ஃபிளெக்சிபிலிட்டி ரொம்ப தெளிவா காட்டுது. எடுக்கிற ஒவ்வொரு முடிவையும் இந்த 11 பேர் கொண்ட அணி உலக கோப்பையை ஜெயிக்குமா அங்கிற முக்கியமான கண்ணோட்டத்தோட தான் பாக்குறாங்க. இந்த கேள்விதான் இப்போ பொதுவெளியில விவாதமாகவும் நாட்டோட கனவுகளாகவும் இருக்கு. இது வெறும் தனிப்பட்ட பிளேயர்களோட கெரியர் பத்தி மட்டும் இல்ல, உலக T20 கிரிக்கெட்ல இந்தியா தன்னோட ஆதிக்கத்தை நிலைநிறுத்தணும்னு நினைக்கிறதை பத்தியது. இந்த தொடரோட உடனடி விளைவுகளை தாண்டி இந்த தேர்வுகள் வீரர்களோட எதிர்காலத்தையும் IPL லோட கள நிலவரத்தையும் ரொம்பவே தீர்மானிக்கும். ஷுப்மன் கில் மாதிரி வீரர்களுக்கு உலகக்கோப்பை அணியில இடம் கிடைக்காதது இனி அவரோட T20 cricket எதிர்காலம் எப்படி இருக்குங்கிற முக்கியமான கேள்விகளை எழுப்புது.
இது அடுத்து வர உள்நாட்டு, வெளிநாட்டு தொடர்கள்ல அவரோட திட்டங்களையும் விளையாடும் முறையையும் நிச்சயமா பாதிக்கும். ஆனா இஷான் கிஷன், ரிங்கு சிங் இவங்களோட நிலைமை தலைகீழா மாறி ரொம்பவே சூடுபிடிச்சிருக்கு. பிரதான அணியில இவங்களுக்கு கிடைச்ச இடம், அப்புறம் முக்கியமான ரோல் கிடைக்கிற வாய்ப்பு, இது எல்லாமே அவங்களோட மார்க்கெட் மதிப்பையும் ஐபிஎல் ல அவங்களோட செல்வாக்கையும் விளம்பர வாய்ப்புகளையும் ரொம்பவே அதிகரிக்கும். இந்த உலகக்கோப்பை தேர்வு அவங்க கேரியரையே மாத்தி அமைக்கிற ஒரு முக்கியமான தருணமா அமையும். அவங்கள கிரிக்கெட் உலகோட அடுத்த கட்ட உச்சத்துக்கு கொண்டு போகும். ஒளிபரப்பு நிறுவனங்களுக்கும் டிஜிட்டல் தளங்களுக்கும் இந்த சர்ச்சைக்குரிய, அதே சமயம் திட்டமிட்ட அணி அறிவிப்பு தொடருக்கு முன்னாடியே பல சுவாரஸ்யமான கதைகளை அள்ளித் தந்திருக்கு. இந்தியாவுடைய T20 அணுகுமுறையில் வந்த நவீனமயமாக்கல், எடுத்திருக்கும் துணிச்சலான முடிவுகள், அதுல இருக்கிற பெரிய ரிஸ்க், இதெல்லாம் ரசிகர்களை நிச்சயம் கட்டி போடும். முதல் பந்து போடுற வரைக்கும் ஒரு பரபரப்பையும் விவாதங்களையும் கிளப்பிவிடும். களம் தயாராகிடுச்சு, வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டுட்டாங்க. உலக கிரிக்கெட் உலகம் இப்ப ரொம்ப ஆவலோட காத்திருக்கு, இந்தியாவுடைய இந்த துணிச்சலான புது வியூகம் 2026 T20 உலக கோப்பையில அவங்களுக்கு கோப்பையை வாங்கித் தருமான்னு பாக்குறதுக்கு.